பள்ளி மாணவிகள் நிறைந்த இரண்டு பேருந்துகள் வகுப்பை நோக்கி வேகமாக ஓடின. சிரிப்பு காற்றை நிறைத்தது. மிட்சுகோவைத் தவிர அவள் அமைதியாக அவளுடைய நோட்புக்கில் எழுதிக் கொண்டிருந்தாள். அவளுடைய நண்பர்கள் வேடிக்கையை தவறவிட்டதற்காக அவளை கிண்டல் செய்து அவளுடைய நோட்புக்கை பிடுங்கினர். மிட்சுகோ விழுந்த பேனாவை எடுக்க குனிந்தபோது உலகம் கிழிந்தது. காற்றைப் போலவே ஒரு வன்முறை, கண்ணுக்கு தெரியாத சக்தி பேருந்துகளை பாதியாக வெட்டி உடனடியாக அனைவரையும் கொன்றது. மிட்சுகோ வாத்து வாங்கியதால் மட்டுமே உயிர் பிழைத்தாள். பயந்து அவள் ஓடினாள். ஆனால் காற்று அவளை துரத்தியது. அதன் பாதையில் இருந்த அனைவரையும் கொன்றது. மிட்சுகோ காப்பாற்ற முயன்ற பெண் கூட இரண்டாக வெட்டப்பட்டாள். சடலங்கள் நிறைந்த ஒரு நதியில் தடுமாறி மிட்சுகோ இறந்தவர்களின் உடைகளை மாற்றிக்கொண்டு ஒரு பள்ளியை அடையும் வரை அலைந்தாள். அங்கு எதுவும் நடக்காதது போல் அவளுடைய சிறந்த தோழி அகி அவளை வரவேற்றாள். ஆனால் மிட்சுகோவால் அந்த கனவை அசைக்க முடியவில்லை. விரைவில் யதார்த்தம் மேலும் திரிந்தது. ஆசிரியர்கள் இயந்திர துப்பாக்கிகளுடன் கொலைகாரர்களாக மாறினர். வகுப்பு தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். பள்ளி, திருமணங்கள், மாரத்தான் ஓட்டங்கள் கூட ஒரு இரத்தக்களரி சுழற்சியில் கலந்த கோரமான காட்சிகள் வெளிப்பட்டன. ஒவ்வொரு முறையும் மிட்சுகோ தன்னை பற்றிய வித்தியாசமான பதிப்பாக கோ இசுமி ஆனார். ஆனால் அதைத் தொடர்ந்த மரணங்கள் விதியை எதிர்த்து போராடும்படி அவளை தூண்டிவிட்டு அகி மட்டுமே அவள் பக்கத்தில் நின்றாள். இறுதியில் மிட்சுகோ உண்மையை கண்டுபிடித்தார். அவளும் அவளுடைய நண்பர்களும் ஒரு சோகமான உயிர் வாழும் விளையாட்டில் சிக்கினார்கள். அவளால் வெறி கொண்ட ஒரு வயதான மனிதனால் வடிவமைக்கப்பட்டது. அவன் அவளை குளோன் செய்து தனது ஆசைகளை நிறைவேற்ற முடிவற்ற காட்சிகளில் சிக்க வைத்தான். ஆனால் மிட்சுகோ சுறாவின் வார்த்தைகளை நினைவில் வைத்தான். சாத்தியமற்றதைச் செய்வதன் மூலம் உன் விதியை மாற்றியூர். தனது இறுதி கட்டத்தை விளையாடுவதற்கு பதிலாக மிட்சுகோ கிளர்ச்சி செய்தான். தனது கட்டுப்பாட்டை முடிவுக்கு கொண்டுவர விளையாட்டிற்குள் தன்னைக் கொன்றுவிட்டாள். கடைசியில் அவள் ஒரு பனி உலகில் விழித்தாள். அவள் விடுபட்டதை உணர்ந்தாள். முதல் முறையாக மிட்சுகோ உண்மையிலேயே உயிருடன் இருந்தாள்.